இந்தியா இவ்வளோ ரன்னு தான் எடுத்திருக்காங்க, இதை வச்சு ஆஸ்திரேலியாவை வீழ்த்திடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற நாலாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல வழக்கம் போல இந்தியா டாஸ்ல வந்து தோத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இந்தியாவோட பேட்டிங் நல்லா மாசா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்லா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பவர் பிளேல விக்கெட்டே போகல. இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் வந்து டீசெண்டா வந்து இருந்துச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே பவர் பிளேக்கு அப்புறமும் கண்டினியூ ஆக நினைச்சா அப்பதாங்க ஜாம்பாவோட பால்ல அபிஷேக் சர்மா டிம் டேவிடுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அபிஷேக் சர்மா அவுட் ஆனாதான் ஆனாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கோர் பயங்கரமா கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. சுப்மன் கில்லும் சிவம் துபேவும் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டாங்க. ஆனா அவங்க டி டுவெண்ட்டி மாதிரி விளையாடல, ஓடிஐ மாதிரி ரொம்ப பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாங்க. அப்பதான் சிவம் துபே சிக்ஸ் எல்லாம் அடிச்சு கொஞ்சம் அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நேத்தன் எல்லிஸோட பால்ல சிவம் துபே வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவர் கொஞ்சம் அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி சுப்மன் கில்லும் நேத்தன் எல்லிஸோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. சரி, சூரியகுமார் யாதவ் இன்னைக்காவது ஃபார்முக்கு வருவார்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல நல்லா தாங்க வந்து இருந்துச்சு. சிக்ஸ் அடிச்சு பட்டை கிளப்பினாரு. அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அவரும் பிரேட்லெட்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, திலக் வர்மா இருக்காருப்பா, இவர் நம்ம டீமை காப்பாத்துவார்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஜாம்பா வந்தாரு. இந்தியாவுக்கு எமனா வந்து நான் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திலக் வர்மாவையும் தூக்கி விட்டாரு, ஜித்தேஷ் சர்மாவோட விக்கெட்டையும் எடுத்து விட்டாருங்க. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரும் அக்சர் பட்டேலும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்க ரெண்டு பேராவது கடைசி வரைக்கும் விளையாடுவாங்கன்னு பார்த்தா வாஷிங்டன் சுந்தரும் நேத்தன் எல்லிஸோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அர்ஷ்தீப் சிங் கடைசி ஓவர்ல ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நல்ல அதிரடி காட்டினாருங்க. சரி, அடுத்தடுத்த பால் அவரே ஃபேஸ் பண்ணுவார்னு பார்த்தா தேவையில்லாம மூணாவது பால்ல வந்து சிங்கிள் ஓடி அர்ஷ்தீப் சிங்க்கு ஸ்ட்ரைக்கை கொடுத்தாரு. அவருக்கு போய் ஸ்ட்ரைக் கொடுத்தா அவர் என்ன சிக்ஸா அடிப்பாரு, அவர் உடனே அவுட் ஆயிட்டாரு. இதனால நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு ரன்னு தாங்க எடுத்திருக்கோம். உண்மையிலே இது ஒரு ட்ரிக்கியான ஸ்கோருங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் எடுத்தா மட்டும்தான் இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஆஸ்திரேலியாவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா ஆஸ்திரேலியா இந்த மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த சீரீஸை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மேட்சை கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணுங்க. இன்னைக்கு மேட்சை மட்டும் நம்ம தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை ஜெயிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் டிரா காண்டி விளையாட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.